சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி நேயர்களுக்கு தற்பொழுது கண்டக சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக தன்னுடைய பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். ஸோ வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் அஷ்டம சனியாக பிரவேசம் செய்கிறார். ஸோ அப்போது சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கண்டக சனியிலிருந்து அஷ்டம சனியாக மாறுகின்ற சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த சனி பகவான் போகிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீட்டுக்கு. குரு பகவானுடைய வீடு அப்படின்றது சுபருடைய வீடு இல்லைங்களா? ஸோ அப்போது சனி பகவான் அந்த இடத்துல இருக்கக்கூட தன்னுடைய கெட்ட காரகத்துவங்களை மிக அதிகமாக வெளிப்படுத்த மாட்டார். ஸோ 8 மாதத்துக்கு முன்னாடியே இந்த பதிவு எதுக்கு போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் சில முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக்கலாம். ஸோ இந்த 8 மாதங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அஷ்டம சனியை நீங்கள் ரொம்ப சுலபமாக கடந்து விடலாம். இருந்தாலும் கிரகங்களை மீறி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னாலும் கண்டிப்பாக சில எச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுத்துக்கலாம். கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது கண்டக சனி அப்படின்னா காணாமையே போயிடலாம் அப்படின்னு யோசிக்க வைக்கிறது தான் இந்த அஷ்டம சனி. ஸோ இது வந்து நான் உங்களை பயமுறுத்துறதுக்கோ இல்லை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கோ போடலை. ஸோ இந்த மாதிரியான நெருக்கடியான சமயங்களை நம்மளை நாம் எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ அதாவது நம்முடைய ஜாதக ரீதியாகவும் சரி, கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் பலனை எதிர்கொள்வதற்கும் சரி, நம்முடைய மனசு தான் ரொம்ப பலமாக இருக்கணும். சந்திரன் அப்படின்றவர் தான் மனம். மனம் அப்படின்றது பலமாக இருந்துட்டா நம்முடைய துன்பங்கள் அப்படின்றது தூசி மாதிரி நம்ம கடந்து போயிடலாம். ஸோ எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. கஷ்டம் வருதா அதை எப்படி நம்ம கடந்து போகணும் அப்படின்றது தான் யோசிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே உலகத்தில் பிறந்த அனைவருக்குமே கஷ்டம் இருக்குது. நிறைய பேரால் அந்த பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியும், நிறைய பேரால் அந்த பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ இதில் நிறைய தவறுகளை நம்ம திருத்திக்கவும் செய்யலாம். ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் பழிப்பாவங்களை அடுத்தது சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பழிப்பாவங்களை செஞ்சுருப்பாங்க. ஆனால் சிலர் செய்யக்கூடிய தவறுகளை கண்டிப்பாக திருத்தி கொள்ள முடியும், திருத்தி நல்ல வாழ்க்கையை வாழவும் முடியும். சரிங்களா? அதனால் யாருமே வந்து உடைந்து போகாதீர்கள். அந்த மனோதிடம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே வேண்டும். ஸோ நான் வந்து தசாபுக்தியின் வழியாக இந்த அஷ்டமத்து சனியோட பலன்களை உங்களுக்கு தரேன். ஸோ இந்த கண்டக சனியில் பார்த்தீங்கன்னா என்ன பேலன்ஸ் 8 மாதம் இருக்கு இல்லைங்களா?
இதில் அதிகப்படியான ஒரு மன சோர்வு, உடல் சோர்வு, மெயினாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிட்ட தான் அதிகப்படியான பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி நண்பர்களால் வஞ்சிக்கப்படுறது, பணம் கொடுத்து ஏமாந்த விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். இந்த மாதிரி தான் பல இடங்களில் சனி பகவான் உங்களுக்கு துன்பங்களை கொடுத்திருப்பார். அதுவும் இல்லாமல் இது 7ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால ஸோ அதிகப்படியாக உங்களுடைய மன ஓட்டங்களை, எண்ணங்களை ஆக்கிரமிச்சிருப்பார். ரொம்ப ஸ்லோ, எது செஞ்சாலுமே ஒரு ஸ்லோவாக செய்கிறது, தெளிவாக யோசிக்க முடியாத விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பார். சரிங்களா? ஒரு மன உளைச்சலோடு தான் இந்த கண்டக சனியை ராசினியர்கள் கடந்துட்டு வரீங்க. ஸோ இந்த 8 மாதத்துக்குமே ஸோ கணவன் மனைவியோட விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. யாருக்குமே பணம் இந்த சமயத்தில் கொடுக்காதீங்க. தொழிலுக்கு பெருசாக முதலீடு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் கடன் வாங்கி இந்த சமயத்தில் செய்ய வேணாம். ஏன்னா இதெல்லாமே அஷ்டம சனியில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால தொழிலுக்கான முதலீடுகள் ரொம்ப அதிகமாக போடுறீங்க அப்படின்னா சுயஜாதகத்தையும் பார்த்து தான் செய்யணும். இருந்தாலும் இந்த சமயத்தில் செய்யாமல் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. அதே மாதிரி உடற்பயிற்சி, யோகா, மெடிடேஷன் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. சரி, அடுத்து மார்ச் 2025ஆம் ஆண்டு சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் பாவத்தில் பிரவேசம் செய்கிறார். அப்போது 8ல் வரதான் அஷ்டம சனி. அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை சமசப்தமமாக பார்வையிடுவார். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவார். 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவார். முதல்ல பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலையில தான் கையை வைப்பார். பொருளாதாரத்தை தடை பண்ணிட்டா ஸோ எல்லா விஷயங்களையும் அவர் ஈஸியாக பண்ணிடலாம் இல்லைங்களா? ஸோ அப்போது உங்களுடைய வருமானத்தில் கை வைக்கிற நிலை, எங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு வருமானம் வருதோ அதெல்லாம் வந்து அந்த வழியை அடைச்சிடுவார். ஸோ எப்படியெல்லாம் உங்களுடைய வருமானத்தை தடை பண்ண முடியும்? நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு ஒர்க் ப்ரெஷர் ஏற்படுத்துறது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துறது, இல்லை தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குரிய போட்டியாளர்களை உருவாக்குறது, அதே மாதிரி தொழிலில் ஒரு மந்த நிலையை உருவாக்குறது. ஸோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும், அது கைவிட்டு போகிற மாதிரியான சூழ்நிலையில் உங்களை தள்ளுறது. அதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆகக்கூடியது. கடை வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் கடைக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தர் போட்டியாக இன்னும் பெரிய கடையை வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார். வருமானத்திற்குரிய வழிகளை அடைப்பதற்கான ஒரு முயற்சிகளை செய்கிறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதையும் மீறி நல்ல வருமானம் அந்த மாதிரி எல்லாம் வரும். இதையும் மீறி பண்ணக்குள்ள சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகளை குடும்பத்திற்காக ஏற்படுத்துறது. இதில் ஒரு கடனாகக்கூடிய சூழ்நிலை, ஃபேமிலியில் நிறைய செலவுகள் பண்ணுறது, மருத்துவ செலவுகள் பண்ணுறது, வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாமே பண்ணுவார். அதே மாதிரி இந்த சமயத்தில் யாருக்காவது ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்துறது. யாரையுமே நம்பி நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம். இதில் பணம் கொடுத்தாலுமே உங்களுக்கு பிரச்சனை, கொடுக்கலனாலுமே உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரு மனஸ்தாபம் வரும். அதே மாதிரி கொடுக்கல அப்படின்னாலும் இவங்க நமக்கு பணம் கொடுக்கலையே அப்படின்னு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களை திட்டுறது, ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறது அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ கொடுக்காமலே நீங்கள் அது இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம்தான் உங்களுக்கு அதில் வந்து நெகட்டிவாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போது பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். ஸோ ஒரு செயலை செஞ்சு நீங்கள் வலியை அனுபவிக்கிறத விட அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது தானே. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது ஜாமீன் போடக்கூடாது யாருக்கும். ஸோ ஜாமீன் தவிர்க்கிறது அப்படின்றது சிறப்பான விஷயம். பேங்க்கில் யாருக்காவது லோனுக்கு வந்து நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை யாருக்காவது ஏதாவது வாக்கு கொடுக்கறது, நான் செஞ்சு தரேன், ஸோ இவருக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வேண்டாம். ஃபேமிலியில் தேவையற்ற ஒரு குழப்பங்கள், சண்டைகள் வரும். அதனால் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ இருக்கும். சனி இந்த இடத்துல இருக்கக்குள்ள ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துட்டே இருக்கிறது, கொஞ்சம் சோம்பல் தன்மை அப்படின்றதும் இருக்கும். இப்போ வண்டி வாகனங்களில் போகக்குள்ள கவனமாக போகிறது. வரன் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா, குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால ஸோ அதை அமைய விடாமல் தடுப்பார் சனி பகவான் இந்த காலகட்டத்தில், இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். ஸோ திருமண தடை ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியங்களை எடுத்தாலுமே சீக்கிரத்தில் முடியாது. ஒரு சில தடை தாமதங்களுக்கு பிறகுதான் அந்த விஷயம் அப்படின்றது முடியும். நிறைய கடனை வாங்க வைப்பார். அதே மாதிரி ரகசிய உறவுகளை ஏற்படுத்தி அதன் மூலம் அசிங்கப்படுறது, அதன் மூலம் அவமானப்படக்கூடிய விஷயங்களையும் இந்த இடத்துல ஏற்படுத்துவார். வெளியில சொல்ல முடியாத ஒரு சங்கடங்களையும் உருவாக்கி விடுவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் மாதிரி இருக்கும். ஸோ சம்பந்தமே இல்லாமல் உங்களை நிறைய பேர் கேலிக்கு உள்ளாக்குகின்ற விஷயம் அப்படின்றது இருக்கும். என்ன தெரியுங்களா, இந்த அஷ்டம சனியில் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டாவது வீடு மூணாவது வீடு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து உங்களை பேசி உங்களோட கேரக்டரை ஸ்பாயில் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. உங்களை பற்றியும் அவங்களுக்கு முழுசாக தெரியாது. ஆனால் பேச்சுவாக்கில் இந்த மாதிரி தேவையில்லாத புறம் பேசுகிறது, இது எல்லாத்துலேயுமே வந்து மன சஞ்சலங்களை சனி பகவான் உருவாக்குவார். ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டுக்கவே கூடாது. சரி, இவ்வளோ பிரச்சனைகளை சனி பகவான் அஷ்டம சனியில் கொடுக்குறாரு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப பொறுமையாக நிதானமாக உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், யார் என்ன பண்ணனாலும், ஸோ வீட்டில் யாராவது திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, இல்லை அம்மா திட்டுறாங்க, கணவனாக இருந்தால் மனைவி திட்டுறது, மனைவியாக இருந்தால் கணவன் திட்டுறது. ஸோ அக்கா தங்கை உறவுகள் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இந்த காலகட்டத்தில். ஸோ அதாவது அகப்பட்டவனுக்கு அட்டம சனி. ஸோ அதனால தான் காரணமே இல்லாமல் ஸோ உங்கள் மேலே குறை சொல்கிறதுக்கு உங்கள் கூடயே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் எதையுமே கண்டுக்காதீங்க. கடன் வாங்குறதை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி தேவையே இல்லாத விரய செலவுகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். கெட்ட சகவாசங்களை குறைக்கிறது. ஸோ தினமும் யோகா, தியானம், உடற்பயிற்சி செய்கிறது, உடல் ஊனமுற்ற முதியோர்களுக்கு தானம் செய்கிறது, அது அன்னதானமாக இருக்கலாம், வஸ்திர தானம் கூட செய்யலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும். தேய்பிறை அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுறது, தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருடைய வழிபாடை பண்ணுறது அப்படின்றது நல்லது. ஸோ அதனால் அஷ்டம சனியை பார்த்து நிறைய பேர் ரொம்ப ரொம்ப பயப்படுவீங்க. அந்த பயம் அப்படின்றது வந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏற்படுத்துவார். அதில் எல்லாமே நீங்கள் ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க. ஸோ அந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் தவிர்த்துடுங்க. எப்படி உங்களால் அவாய்ட் பண்ண முடியும்? உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ உங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி வெளியில் வர்றது அப்படின்றது தான் பார்க்கணும். இல்லை திட்டு வாங்க முடியுமா, இந்த காலகட்டம் நமக்கு இப்படி இருக்குது, ஓகே இதை கடந்து போயிடலாம் அப்படின்ட்டு அமைதியாக இருந்துடுங்க. ஸோ இந்த 2.5 வருடங்களுக்கு பிறகு இந்த அட்டம சனியோட முடிவில் நிச்சயமாக சனி பகவான் ஒரு நல்ல வழியை தான் காமிப்பார். அதனால் மேக்சிமம் உங்களால் எவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுமோ பொறுமையாக இருங்க. எட்டாம் பாவம் அப்படின்றது அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கறது. ஸோ அதனால் சனி பகவான் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், முடிவில் ஒரு நல்ல அனுபவத்தையும் தருவார். இதில் எப்படி இதெல்லாம் தருவார்னா, சில இழப்புகளுக்கு பிறகு, சில கடுமையான ஒரு அனுபவத்திற்கு பிறகுதான் இதை எல்லாமே தருவார். இதில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது தான். சிம்மராசி நேயர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்மராசி நேயர்கள் மகம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், உத்தரம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ நீங்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக கேது, ஸோ அடுத்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த மாதிரி தான் உங்களுடைய திசைகள் இருக்கும். அடுத்து நீங்கள் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சுக்கிர திசை இருக்கும். ஸோ அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த மாதிரி திசைகள் வரிசையாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை. ஸோ அடுத்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு திசைகள் அப்படின்றது வந்து இருக்கும். நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கே பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை வந்துடும். அப்போ குழந்தைங்களுக்கு சுக்கிர திசையும் வந்து இந்த அஷ்டம சனியும் வர்றப்ப பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு திசை யாருக்காவது நடப்பில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ ராகு திசை நடப்பில் இருந்து 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இந்த உங்களுடைய ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கோங்க. ஸோ 3, 6, 10, 11ஆம் இடங்களில் ராகு இல்லாமல், ஒரு சுபருடைய இணைவு இல்லாமல், அதாவது குருவினுடைய இணைவு பார்வை இல்லாமல், இதே மாதிரி இந்த ராகுக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் வலிமை இல்லாமல் இருக்கக்குள்ள ராகு திசை அப்படின்றது உங்களை பாடாப்படுத்தும். ஸோ ஏன் பாடாப்படுத்துது அப்படின்னா, ராகு இருக்கிற இடம் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்கும். அப்போ ரொம்ப கடினமான சூழ்நிலைகளை எல்லாமே வந்து எதிர்கொள்ளுவீர்கள். அதாவது ராகு 8ல் இருக்கக்குள்ள வீட்டில் இருக்க பணம், நகை கூட திருடு போக வாய்ப்பு அப்படின்றது வந்து இருக்குது. நீங்கள் யாருக்காவது இரவல் கொடுத்தீங்கன்னா அதெல்லாமே திரும்ப வராது. அஷ்டம சனியம் இருக்கிறதுனால இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி ராகு திசை உங்களுக்கு கடினமாக இருக்கின்ற பட்சத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சட்டத்திற்கு புறம்பான ஒரு காரியங்களையும் ஈடுபடுறது அப்படின்றத வந்து தவிர்த்துடுங்க. ஸோ இந்த காலகட்டங்களை ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்ய போக அதில் தண்டனை அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா குரு திசை நடப்பில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ குரு திசை வந்து யாருக்கெல்லாம் யோகமான பலன்களை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், மீனம், தனுசு, ஸோ கும்பம் இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் நல்ல விஷயங்களை செய்வார். அதுவும் இல்லாமல் 1, 2, 5, 7, 9, 11 ஸோ இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள குரு பகவான் நல்ல விஷயங்களை பண்ணுவார். குரு திசை உங்களுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகருடைய வழிபாடு ஒரு முறை பண்ணிட்டு வாங்க. இந்த திசைகள் மோசமாக இருக்கக்குள்ள தான் அஷ்டம சனியின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். சனி திசை சில பேருக்கு நடப்பில் இருக்கும். சனி திசையும் நடந்து சனி சரியில்லாமல் அஷ்டம சனியும் நடந்தது அப்படின்னா ரொம்ப கடுமையான பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. ஸோ எது நடந்தாலும் இறைவன் விட்ட வழி அப்படின்னு மனசை வந்து தெம்பாக வச்சுக்கணும் நீங்கள். ஸோ சனி திசை வந்து உங்களுக்கு 3, 6, 10, 11ஆம் இடங்களில் அல்லாது மற்ற இடங்களில் இருக்கக்குள்ள கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்குகள், வேலையில் வந்து நிதானம் இல்லாத தன்மை, சோம்பேறித்தனம், கடின உழைப்பை போட்டாலும் வருமானம் வராத விஷயங்கள், தொழில் நலிவு, இதெல்லாத்தையுமே கொடுப்பாரு. ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கோங்க. சனி திசை கஷ்டமாக இருந்தது அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவரோட வழிபாடு செய்கிறது, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி.